வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா டி அடிக்ஷன் சொல்லுவோம். அதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள், அதிலிருந்து விடுபட ஏற்கனவே நிறையா பதிவுகள் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சில பழக்கத்துலேருந்து விடுபட முடியல அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா குடிப்பழக்கம், மது பழக்கம் இல்லாமல் சிகரெட்டு, ஸ்மோக்கிங் இது இல்லாத இன்றைக்கி வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா டீ அடிக்ஷன், அதாவது டீ குடிக்கிறதுலேருந்து விடுபட முடியல. அதே மாதிரி கம்ப்யூட்டரில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா செல்ஃபோன் அடிக்ஷன் நிறைய இன்றைக்கி பசங்கள்கிட்ட இது வந்து நிறையா பார்க்க முடியுது. இந்த செல்ஃபோன்லேருந்து கண்டினியூஸாக கேம் விளாடுறது, பார்க்குறது, அதிலேருந்து விடுபட முடியாமல் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் மாட்டிக்கிட்டு வெளியே வராமல் தடுமாறுறாங்க. அந்த மாதிரி எந்த தீய பழக்கங்களாக இருந்தாலும் சரிங்க, அதிலேருந்து விடுபடணும் அப்படின்னா ஏற்கனவே நம்ம நம்பர் 7 அப்படின்னு சொல்லியிருப்போம். இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த பிங்க் கலரில் போடணும் அப்படின்னு சொல்லியிருப்போம். 7 7 7 இது மாதிரி போட்டுட்டு வந்தாலே ரிசல்ட் இருக்குது. சிலருக்கு நீங்கள் சொன்னீங்கன்னா இப்போ நான் அதெல்லாம் செய்ய மாட்டாங்க, எந்த ஒரு இப்போ மருந்து கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்க, இந்த மாதிரிலாம் ஒரு நம்பர் போடுங்கன்னா அதெல்லாம் நம்ப மாட்டாங்க. இப்போ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒரு எளிமையான ஒரு இது என்னென்னா அந்த பிங்க் கலர் வாட்டர் பாட்டிலுங்க. இந்த பிங்க் கலர் வாட்டர் பாட்டிலை நீங்கள் என்ன பண்ணலன்னா அவங்களுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் அதிலேயே குடிக்க சொல்லணும். அந்த மாதிரி பழக்கத்துலேருந்து விடுபட முடியாமல் இருக்கிறவங்க, பசங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும், அதாவது அது எந்த தீய பழக்கமாக இருந்தாலும் சரிங்க, அதுக்கு நீங்கள் இந்த பிங்க் கலர் வாட்டர் பாட்டில் இது எல்லா ஊர்லேயுமே எல்லா சூப்பர் ஸ்டோர் கடைகளையுமே மளிகை ஸ்டோரில் இதில் எல்லாத்துலேயும் பார்த்திங்கன்னா இந்த வாட்டர் பாட்டில் வந்து ஃபேன்சி கடையில் கூட கிடைக்கும். பிங்க் கலர் வாட்டர் பாட்டிலாக பார்த்து நீங்கள் வாங்கிக்கணும். இந்த இதில் நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சு குடிக்க சொல்லுங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குங்க. இது நிறைய பேர்த்துக்கு நாங்கள் இதை கொடுத்து சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். அதனால் வந்து இது ஒரு எளிமையான ஒரு ஃபார்முலா. ஜஸ்ட்டு தண்ணி இதில் ஊற்றி குடித்தாலே அந்த தீய பழக்கத்துலேருந்து விடுபட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கலர் தெரப்பியில் நாங்கள் நிறையா புது புது கண்டுபிடிப்புகளை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு வரோம். கலர் தெரப்பி மூலியமாகவும் நம்பர் மூலியமாகவும் அதிசயத்தக்க நிறைய மாற்றங்கள் நடக்குது. தொடர்ந்து நம்மளோட இதில் யோகம் சேனலில் பார்த்துட்டு வாங்க. இதே மாதிரி கற்றுக்கணும், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், பயிற்சியில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பம் இருக்கிறவங்க, அதாவது திருச்சி, மதுரை, பாளையங்கோட்டை, சென்னை போன்ற ஊர்களில் இது பயிற்சி வகுப்பாக நடத்திகிட்ருக்கோம். ஸோ இதில் கற்றுக்கணுன்னு ஆர்வம் இருக்கவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை போட்டு மெசேஜ் போடுங்க, நாங்கள் அதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.